நீச்சல் பயிற்சி எடுக்க கொளத்தூர் பகுதியில் உள்ள நீச்சல் பயிற்சி பள்ளிக்குச் சென்ற சிறுவன் நீச்சல் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தான். பயிற்சியாளர்களின் அஜாக்கிரதையால் தான் இது நடந்தது என பெற்றோர் புகார் அளித்துள்ளனர். நீச்சல் குள உரிமையாளர் மற்றும் பயிற்சியாளர் கைது செய்யப்பட்டனர். சென்னை கொளத்தூர் அடுத்த விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரத்தினகுமார். திருச்சி மாவட்டம் திருவெம்பூரை பூர்வீகமாக கொண்டவர். தற்போது சென்னையில் குடும்பத்துடன் தங்கி ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி கீர்த்தி சபரிஸ் என்ற 10 வயது ஆண் குழந்தை உள்ளது. சிறப்பு குழந்தையாக வளர்த்து வரும் இவருக்கு மருத்துவர்களின் ஆலோசனைப்படி நீச்சல் பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. இதற்காக சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் உள்ள ப்ளூசில் என்கின்ற தனியாருக்கு சொந்தமான நீச்சல் குளம் பயிற்சி மையத்தில் இந்த சிறுவனுக்கு வாரத்தில் 2 நாட்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணி அளவில் வழக்கம் போல் சிறுவனின் தந்தையும் தாயும் சிறுவனை அழைத்து கொண்டு ப்ளூசில் நீச்சல் பயிற்சி மையத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு நீச்சல் பயிற்சி மையத்தில் பயிற்சிக்காக சிறுவனை அங்குள்ள நீச்சல் குளத்தில் பயிற்சியாளர் நீச்சல் பயிற்சி அளித்து வந்ததாக தெரிய வருகிறது. இதற்கிடையே சிறுவனின் தந்தை நீச்சல் பயிற்சி மையத்தின் அருகில் அலுவலக நிமித்தமாக காரில் அமர்ந்து கொண்டு அலுவல் பணிகளை தனது லேப்டாப்பில் செய்து வந்துள்ளார். தாய் ராணி சிறுவனின் அருகில் இருந்து நீச்சல் பயிற்சி மேற்கொள்ளும் தனது பிள்ளையை அருகிலிருந்து கவனித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ப்ளூசில் நீச்சல் பயிற்சி மையத்தின் பயிற்சியாளர் சிறுவனுக்கு நீச்சல் பயிற்சி அளித்துக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் சிறுவன் நீரில் தத்தளித்துக் கொண்டு மூழ்கியபடி இருந்ததைக் கண்டு தாய் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது தொடர்பாக பயிற்சியாளர்களிடம் சிறுவனின் தாயார் மகன் நீரில் மூழ்குகிறான் என்று என்னவென்று பார்க்கும்படியும் கூறியுள்ளார். அதற்கு அந்த நீச்சல் பயிற்சி மையத்தின் பயிற்சியாளர் அப்படி இருந்தால்தான் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியும் என்றும் நீங்கள் சற்று அமைதியாக இருங்கள், அவர் தானாக நீச்சல் பழகி மேலே வருவார் என கூறியதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் சிறுவன் கீர்த்தி சபரிஸ் நீச்சல் குளத்தில் பேச்சு மூச்சு இல்லாமல் மிதந்தபடி இருந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த சிறுவனின் தாயார் ராணி அலறி அடித்தபடி ஓடி வந்து காரில் அலுவல் பணிகளை மேற்கொண்டு இருந்த தனது கணவரிடம் நடந்த விவரங்களை கூறியுள்ளார். இதனையடுத்து சிறுவனின் தந்தையும் தாயும் உடனடியாக அவனை நீச்சல் குளத்திலிருந்து மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அந்த சிறுவனை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுவனின் தாய் மற்றும் தந்தை அலறி அடித்தபடி சம்பந்தப்பட்ட ப்ளூசில் நீச்சல் பயிற்சி மையத்திற்கு வந்துள்ளனர். நடந்த விவரம் குறித்து அங்கிருந்த நீச்சல் பயிற்சி மையத்தின் மேலாளர் மற்றும் பயிற்சியாளரிடம் நீச்சல் கற்றுத்தருவதாக கூறி எனது மகனை சாகடித்து விட்டீர்களே என கூறி கதறி அழுததாக தெரிகிறது.
இதனையடுத்து இந்த தகவலானது சென்னை கொளத்தூர் காவல் நிலையத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கொளத்தூர் காவல்துறையினர் உயிரிழந்த சிறுவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த கொளத்தூர் காவல்துறையினர் இந்த நீச்சல் பயிற்சி மையத்தின் உரிமையாளர் காட்வின் மற்றும் பயிற்சியாளர் அபிலர்ஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து இருவரிடமும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் பிரிவு 105இன் கீழ், அதாவது கொலை குற்றம் நிகழ்வதால் சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது அவர்களை இருவரையும் கைது செய்துள்ளனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.